நான் அரசாட்சி செய்ய வேண்டுமாயா? எனக்கு தேவையானது கஜானா. அந்த கஜானாவை நிரப்ப வேண்டும் என்றால் நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? என்னுடைய நாட்டு மக்கள் இருந்திருந்தால் அனைவருமே எனக்கு வரி பணத்தை செலுத்தி இருப்பார்கள். என்னுடைய நாட்டு மக்கள் எவருமே கிடையாது. ஆகையால் அவர்கள் செலுத்தக்கூடிய பணத்தை நீ ஒரே ஆள் செலுத்த வேண்டும். எப்படி தெரியுமா? இதோ இருக்கின்றார்களே இந்த பாமர மக்கள், இந்த பாமர மக்களிடத்திலே சென்று நீ மடியேந்தி பிச்சை எடுத்துக் கொண்டு வந்து என்னுடைய கஜானாவை நீ நிரப்ப வேண்டும். அதை வைத்து நான் அரசாட்சி செய்ய வேண்டும். போ.
முடியாது நயினார், முடியாது, முடியாது.
முடியாதா? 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 அடி பாவி, உனக்கு ஒரு ஆலயத்தை நிறுவ வேண்டும், கோவில் கட்டி கும்பாபிஷேகம் செய்து தீப தூப ஆராதனை செய்ய வேண்டும் என்று எத்தனையோ கோடி பக்தர்கள் அம்மா தாயே தாயே என்று உன்னையே நினைத்துக் கொண்டு உண்ண உணவின்றி பருக நீரின்றி நீர் ஆகாரம் இல்லாமல் எத்தனையோ கோடி பக்தர்கள் மடியேந்தி பிச்சை எடுத்துக் கொண்டு வரார்கள்.
போலாமா? வீடியோ ஃபோனு
அதெல்லாம் எதுக்கு தெரியுதுல போ.
கன்ஃபார்ம் இருக்கும்டா.
பெரும் மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய இந்த கெங்கம்பூண்டி கிராமத்திலே இந்த தை
வீடியோ பாப்பறியாடா?
ஏய் சைலண்ட்.
அமாவாசை திருவிழா மிக சிறப்போடு செய்து இந்த கிராமத்திலே வாசம் புரிந்து கொண்டிருக்கக்கூடிய பஞ்ச பாண்டவர்களை நடுப்பிறந்த ஆனால் அழகன் 32 அழகு லட்சணங்கள் புரிந்து அர்ஜுன பெருமானுக்கும் திரௌபதி அம்மாள் அந்த ஐவருக்கும் தேவி அழியா பத்னி அந்த அம்மைக்கும் எந்த ஒரு குறைபாடும் அல்லாமல் கிராம பொதுமக்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து தங்களால் முடிந்த காணிக்கைகளை ஒன்றாக திரட்டி விழா குழுவினர்கள் அனைவருமே நல்லதொரு முறையிலே திருவிழா ஏற்பாடு செய்தது மட்டுமல்லாமல் அனைவருமே ஒன்றாக சேர்ந்து எங்களது செஞ்சிக்கோட்டை இளஞ்சிட்டு நாடகமன்ற குழுவினருக்கு நல்லதொரு முறையில் அழைப்பு கொடுத்தது மட்டுமல்லாமல் எங்களுக்காக மேடை அலங்காரம், மொழி மொழி ஏற்பாடுகள், உணவு ஏற்பாடுகள் செய்து கொடுத்து எங்களை ஆட வைத்து அமைதியோடு அமர்ந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் எங்களது நாடக மன்றத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமல்லாமல் இதோ இந்த முட்டத்தூர் செல்லியம்மன் அல்லது சந்திரசேகரன் நயினார் ஆர்ப்பாட்டம் என்று சொல்லும்படியான இந்த செல்லியம்மனின் வரலாறு கதை. ஏன்னா முன்னாடியெல்லாம் ஒரு குடும்ப கதை மாதிரி போயிருந்தாலும் இதுதான் உண்மையாக ஒரு நடந்த கதை. அதாவது இந்த சிவபுராணம் கந்த புராணம்லாம் கிடையாது, இது உண்மையாகவே இந்த உலகத்தில் நடந்த ஒரு சரித்திரம். அது ஒரு மானிடனாக பிறந்த சந்திரசேகர் ஒரு சாதாரண ஜமீன்தாரா, ஒரு பணக்கார மனிதனாக வாழ்ந்தவன் தன்னுடைய நாட்டில் ஏற்பட்ட நிலைமை தர வேண்டும் என்று அதற்காகவே எத்தனையோ சூழ்ச்சிகளை செய்து எவற்றாலும் முடியாமல் மலையாளம் சென்று மந்திரங்களை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சென்று பைரவனுக்கு சொந்தமான மந்திர பிரம்பை ஒரு மானிடன் எடுக்க இந்த உருவம் அவனுக்கு மாறியதாம். அப்படி மாறிய உடனே அந்த செல்லி அம்மனை அடிமைப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தை கொண்டு, ஏன்னா இப்ப இந்த அம்மா இங்கெல்லாம் வேலை செய்யறான்னா இது நாடக காட்சிக்காக இல்லை, இப்பேற்பட்ட வேலையெல்லாம் அந்த நேரத்துல இந்த அம்மனாகப்பட்டது. சரி, பூலோக மானிடன் இவன் எப்படி இப்பேற்பட்ட பலியை கொடுப்பான் என்று மனதிலே எண்ணம் கொண்டு இப்பேற்பட்ட கொடிய பலியை கேட்கின்ற சமயத்திலே தன்னுடைய மனைவி என்று பாராமல் அந்த சந்திரசேகர நயினார் பலியை கொடுத்து தற்போது நீ எனக்கு அடிமையாக வேண்டும் என்று கூறுகின்ற சமயத்திலே அடிமையாக முடியாது என்று இந்த அன்னை உரைத்த ஒரு காரணத்திற்காக இந்த அம்மனையை அடித்து உதைத்து சித்திரவதை செய்தான். ஏன்னா இந்த அம்மன் நினைச்சிருந்தா அப்பயே அவனை அழித்திருக்கலாம். இருந்தாலும் தனக்கென இருந்த ஒரே ஒரு சொந்தம், ஒப்பற்ற சொந்தம் யாருமே கிடையாது. ஒரே ஒருவள் இருந்தவள் மட்டுமே மனைவி. அப்பேற்பட்டவளை நிறைமாத கர்ப்பவதியாக தனக்காக பலியாக கொடுத்திருக்கின்றேனே, இருந்தாலும் இவனுக்கு சத்தியத்தை செய்து கொடுத்திருக்கின்றோம். எப்பேற்பட்ட தவறினை செய்தாலும் தன்னுடைய மகனாக நினைத்து இவனுக்கு அழிவு என்பது ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்ற ஒரு சத்தியத்தை செய்து கொடுத்த காரணத்திற்காக இவ்வளவு கொடுமைகளை இந்த அம்மனாகப்பட்டவள் தாங்கி கொண்டு ஒரு பூலோக மானிடனுக்கு அடிமையாக இருந்தவன். இது ஏன் தெரியுமா அந்த நிலைமை ஏற்படுது? இந்த சனி பார்வை ஏழரை நாடு சனி பிடிக்குது. இந்த சனியில எத்தனையோ பாத சனி, ஜென்ம சனி, கண்ட சனி, ஏழரை சனி, இப்படி எத்தனையோ சனி. சனி பார்வையிலிருந்து தப்பித்தர யாருமே கிடையாது. சனி பகவானா பார்த்து கருணையா எல்லாத்தையும் அனுபவிச்ச பிறகுதான் நம்மளை விட்டு விலகுவாரு. சனி பார்வை கொஞ்ச நேரம் நம்ம மேல பட்டாலும் அதற்குண்டான அந்த கொடிய ஒரு நேரத்தை நம்ம அனுபவிச்சே ஆகணும். அப்படிப்பட்ட சனி பகவானுடைய பார்வைப்படுறது மனிதர்களுக்கு மட்டுமல்ல, தெய்வத்திற்கும் இப்பேற்பட்ட சூழல் ஏற்படும். இதோ இந்த செல்லி அம்மனுக்கு இது வந்து சனி பார்வைப்பட்ட நேரம். இந்த ஒரு நேரத்துல மட்டுமில்லை, இதே அம்மனாக விளங்கும்படியான இந்த பாஞ்சாலி அம்மன் இருக்காங்க இல்லையா, அந்த மகாபாரத யுத்தத்திற்கு முன்பதாக விராட பருவம் கீச்சகன் சம்மாரம் என்று சொல்லக்கூடிய ஒரு நாடகத்துல அந்த அம்மனை பட்டது. 13வது ஆண்டு அஞ்ஞான வாசத்தை கழிக்க வேண்டும். அந்த அஞ்ஞான வாசத்திலே இவர்கள் எங்கு இருக்கிறார்கள் அப்படி என்பதை துரியோதனன் கண்டுபிடிக்க கூடாது. அப்படி துரியோதனன் கண்டுபிடித்து விட்டா மறுபடியும் 12 வருஷம் அவங்க வனவாசம் போகணும். அதனால விராட நாட்டிலே விராட மன்னனிடத்திலே இந்த அம்மையாகப்பட்டவர் இல்லத்துக்கு வேலைக்காரியாகவும், பீமனாகப்பட்டவர் சமையற்காரன், மற்றவங்க எல்லாம் ஒரு ஒரு வேலைக்காரர்களாக அந்த விராட நாட்டிலே வாழ்ந்து வந்தார்கள். அப்போது அந்த விராட நாட்டு மன்னனின் மைத்துனன் கீச்சகன், ஒரு கொடிய அரக்கன். அந்த நேரத்திலே இங்கு வேலைக்காரியாக இருந்த இந்த பாஞ்சாலி அம்மன் மீது ஆசைப்பட்டு அந்த அம்மனை மானபங்கம் செய்த முற்பட்டானாம். அப்பொழுதுதான் தன்னுடைய கதையால் அவனை அடித்து மார்பை பிளந்து அந்த கீச்சகன் இறந்தானாம் பீமனுடைய கதைப்பட்டு. அதே நாடக அந்த மகாபாரதத்துல அவனே 56 தேசத்தின் ராஜாக்களும் அமர்ந்திருக்கக்கூடிய சபையிலே அந்த பாஞ்சாலியை நிற்க வைத்து அந்த துர்ச்சாதனன் துயிலுறுகின்ற நேரம் அம்மன் வஸ்திராபரணம் நாடகம். இந்த பாரதத்திலே இந்த கீச்சகன் சம்மாரம், அம்மன் வஸ்திராபரணம், அம்மன் துயிலுரி, இந்த ரெண்டு நாடகம் மட்டும் அந்த கீச்சகன் வேஷத்தையும் துச்சாதன வேஷத்தையும் அவ்வளவு சீக்கிரம் யாருமே ஆட மாட்டாங்க. ஏன்னு கேட்டா அது அந்த அம்மனை தொட்டு இருக்கிற வேஷம், அந்த அம்மனை தொட்டு கற்பழிக்கிற வேஷம். அதனால வந்து யாருமே அதிகமாக ஆட மாட்டாங்க. அப்பேற்பட்ட நேரம் சனி பார்வைப்பட்ட நேரம். இதே சனி பார்வை படுற நேரம் சிவனுக்கு ஒரு நேரத்தில் சிவகங்கை திருமணத்துல பிரம்மனுடைய கபாலம் தன்னுடைய கரத்தை பட்டு ஈரேழு 14 உலகம் சுற்றி திரிந்து பிரம்ம கபாலம் கரத்தை விட்டு அகல வேண்டும் என்று சுடுகாடு எனும் இடுகாட்டிற்கு சென்று எங்கெல்லாம் சுற்றி திரிந்து இந்த பூலோக வாசிகளான இந்த பூலோக மக்களிடத்திலே வீதி வீதியாக வந்து பிச்சை எடுத்து உண்டும் அந்த பிரம்ம கபாலம் சிவன் கரத்தை விட்டு அகலையா. இப்படி தெய்வங்களுக்கே எத்தனையோ நேரத்திலே சனி பார்வைப்பட்டு அவர்களே அப்பேற்பட்ட துன்பங்களை அனுபவித்திருக்கின்றார்கள் என்றால், மனித புழுவாக பிறந்த நாம தான் எவ்வளோ தூரம் நம்ம நினைச்சு பார்க்குறோம். ஏன்னா நம்ம பிறந்த நாள் முதல் இன்ன அளவுக்கு எத்தனையோ பாவங்களை செய்திருக்கோம். ஒரு சாதாரண எறும்பு நம்மளை கடிக்கலாம், ஆனால் நம்ம என்ன செய்வோம், பட்டுன்னு தட்டி சாகடிப்போம். ஆனால் அதுவும் ஒரு உயிரை கொன்ற பாவக்கணக்கில் தான் ஏறும். பாவமோ புண்ணியமோ மேலே எதிர்த்து ஒருத்தன் வருகிறான். பாவக்கணக்கில் அந்த ஒரு உயிரை கொன்ற பாவக்கணக்கில் தான் நம்ம கணக்கில் எழுதுவாங்களா. அது மாதிரி நாம் பிறந்த நாள் முதல் இந்நாள் வரைக்கும் நம்மையும் அறிந்தும் அறியாமலும் சில பாவங்களை செய்திருக்கலாம். அப்பேற்பட்ட பாவங்கள் அனைத்தும் அம்மா தாயே செல்லியம்மா உனக்கே இப்பேற்பட்ட நிலைமை என்றால் எங்களுக்கெல்லாம் எப்பேற்பட்ட நிலைமை ஏற்படுமோ? அப்படி இருக்க நான் எந்த ஜென்மத்தில் எந்த பாவங்களை செய்திருந்தாலும் உன்னுடைய பாதத்திலே இந்த மேடையோடு துளைய வேண்டும். என்னுடைய குடும்பத்தாரையும் என்னுடைய சந்ததி என்னுடைய பேர குழந்தைகள் யாருமே அணுகக்கூடாது என்று அந்த செல்லியம்மனையும் இதோ இந்த கிராம தேவதையாக இருக்கக்கூடிய அந்த திரௌபதி பாஞ்சாலி அம்மனை மனதார வேண்டிக் கொண்ட அம்மா தாயே எங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பாவங்கள் அனைத்தும் உன்னோடு சேர வேண்டும் என்று தங்களுடைய கைகளிலே கிடைத்த காணிக்கையை இதோ இந்த செல்லியம்மனாகப்பட்ட தன்னுடைய முந்தியை விரித்து உங்களிடத்தே மடியேந்தி பிச்சை எடுக்க வருகின்றார். இந்த அம்மனுக்காக தங்களுடைய கைகளிலே கிடைத்த காணிக்கையை செல்லியம்மனுக்கு அம்மனின் அருளை பெறுமாறு மிகவும் தாய்மொழி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அது மட்டுமல்லாது தனம் பெறலாம், தானியம் பெறலாம், குணம் பெறலாம், குபேர சம்பத்தம் பெறலாம். ஆனால் கொடுக்க வேண்டும் என்ற மனம் படைத்திருக்க வேண்டும். அத்தகைய படம் எடுத்த மகமாய் திருமணி நகரத்தைச் சேர்ந்த அப்துல்லா பாய் அவர்கள் இதோ அம்மன் வேடம் நடித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆர்ப்பாக்கம் நகரத்தைச் சேர்ந்த மணிகண்டன் அவர்களை பாராட்டி 101 ரூபாய் அன்பளிப்பாக அளித்துள்ளார். அது மட்டுமல்லாது அப்துல்லா பாய் அவர்கள் எங்களது கலைக்குழுவை பாராட்டி 101 ரூபாய் அன்பளிப்பாக அளித்துள்ளார். அன்னார் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு நாடகத்தை துவக்குகின்றோம். நன்றி, வணக்கம். நாடகம் துவக்கம். உனையின்றி எனக்கு துணையேது கண்ணா, உன் உறவின்றி எனக்கு கதியேது கண்ணா, உனையின்றி எனக்கு துணையேது கண்ணா, உன் உறவின்றி எனக்கு கதியேது கண்ணா. உனையின்றி எனக்கு துணையேது கண்ணா, உன் உறவின்றி எனக்கு கதியேது கண்ணா.
குழல் ஊதும் கண்ணா குழல் கேட்டு வா, வரும் கோதையின் வாழ்க்கைக்கு வழிகாட்டவா.
டேய் வையூரா வையூரா.
குழல் ஊதும் கண்ணா குழல் கேட்டு வா, வரும் கோதையின் வாழ்க்கைக்கு வழிகாட்டவா. மனம் வரவில்லையோ மணிவண்ணனே,
என்ன கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி போய் முன்னாடி போயிடுறா.
மனம் வரவில்லையோ மணிவண்ணனே, என் மேல் கருணை வைத்தாழ்வாய் மலர் கண்ணனே, என் மேல் கருணை வைத்தாழ்வாய் மலர் கண்ணனே.
வேணாண்டா முன்னாடி போய் வேணாண்டா.
உனையின்றி எனக்கு துணை ஏது கண்ணா, உன் உறவின்றி எனக்கு கதி ஏது கண்ணா. உனையின்றி எனக்கு துணை ஏது கண்ணா, உன் உறவின்றி எனக்கு கதி ஏது கண்ணா.
எப்படா போறா? நீ போலாமா?
கண்ணா
நீ நானே போலாம்.
கண்ணா கண்ணா.
நாராயணா, ஒரு தெய்வம் என்று பாராமல் என்னையே மடியேந்தி பிச்செடுக்க வைத்து விட்டானே. இவ்விடத்தில் எப்போது காப்பாற்ற போகிறாய் நாராயணா?
ஆ இது பண்ணி விடு.
உரைத்த பிரகாரமே மடியேந்தி பிச்சை எடுத்து வந்து விட்டீங்களா? இப்பொழுதாவது என்னை விட்டு விடுவாயா நைனார்?
கொண்டு சென்று என்னுடைய கஜானாவில வை போ.
நைனா,
நான் கேட்பதை கொடுத்தால் உன்னை விட்டுறேன்.
நைனார், நீ கேட்பதை கொடுத்தால் விட்டு விடுகின்ற ஐயா.
எனக்கு உன் மீது ஆசையாக இருக்கின்றது, நான் உன்னை சேர வேண்டும்.
நைனா, நைனா, என்னை மன்னித்து
வா.
இதான் கண்ணோடி விடு விடு லைட்டாக
விடு நைனா. நைனா, மண்ணுலகத்திலே பாமர பெண் மக்கள் உரைப்பார்கள் 7 நாட்கள், 5 நாட்கள், 3 நாட்கள் என்று. அதுபோல் தற்பொழுது நான் மாதவிடாய் சென்று விட்டேன் நைனா.
அப்படி என்றால் உன்னை சேர நான் எத்தனை நாட்களுக்கு எத்தனை தினங்களுக்குள் ஓடி வர வேண்டும்?
7 நாள் கழித்து 8வது நாள் வந்தால் உடைய ஆசை தீர்த்து வைக்கிறீங்களா?
7 நாள் கழித்து 8வது நாள் ஓடி வருகிறேன். எனக்காக உன்னுடைய ஆலயத்தில் கத்துக் கொண்டிருக்கிறேன்.
இப்படி நான் கத்துகின்றேனே கத்துகின்றேனே, இந்த தங்கையை காப்பாற்ற வரவே மாட்டாயா? உன்னுடைய அண்ணன் தான் என்னை காப்பாற்ற வரவில்லை என்று பார்த்தால், ஆனால் என் உடன் பிறந்த தங்கைகள் எங்கே சென்றன தெரியவில்லையே. தங்கா, உங்கள் அனைவரையும் தேடி வருகின்றேன். கோவிந்தா.